பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மார்கழி திங்களின் முப்பதாவது நாள் திருப்பாவை முப்பதாவது பாசுரம். ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் முப்பது. வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை, வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை, திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி, திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி, வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை, திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி, அங்கப்பறை கொண்ட வாற்றை அணி புதுவை, அங்கப்பறை கொண்ட வாற்றை அணி புதுவை, பைங்கமல தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன, பைங்கமல தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன, சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே, சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள், இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள், சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள், இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள், செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால், செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால், எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவா, எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவா. ஆ பாடலின் பொருள்: அலைகள் நிறைந்த பாற்கடலை கடைந்த மாதவனும் அலைகள் நிறைந்த பாற்கடலை கடைந்த மாதவனும் கேசி என்ற அரக்கனை கொன்ற கேசவனுமான கண்ணனை சந்திரனைப் போன்ற அழகு முகம் கொண்ட அணிகலன் அணிந்த பெண்கள் சிரமப்பட்டு தரிசித்து பாவை விரத பலன் பெற்ற விபரத்தை ஸ்ரீவில்லி ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்த குளிர்ந்த தாமரை போன்ற முகத்தையுடைய பெரியாழ்வாரின் பெண்ணான ஆண்டாள் இனிய தமிழில் முப்பது பாடல் பாடி பாமாலை தொடுத்திருக்கிறார். திருப்பாவை முழுவதையும் படிப்பவர்கள் உயர்ந்த தோள்களை உடையவனும் அழகிய கண்களை கொண்ட திருமுகத்தை உடையவனும் செல்வத்துக்கு அதிபதியுமான திருமாலின் ஆசியுடன் எங்கு சென்றாலும் செல்வச் செழிப்பு பெற்று இன்பமுடன் வாழ்வர். பக்தகோடி பெருமக்களே, இன்றுடன் மார்கழி திங்கள் முப்பதாவது பாசுரம் நிறைவடைகிறது. ஒரு மாதம் முழுவதும் என்னுடைய பாடலை கேட்டு இறையருள் பெற்றிருப்பீர்கள். என்றும் இறைப்பணியில் தொடர்ந்து சேவை செய்வேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறேன். என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பாசிரியர் இரா முருகேஸ்வரி, சிவகங்கை மாவட்டம் சித்திவயல் அரசு உயர்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியர். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அனைவரும் இறையருள் பெறுவோம். நன்றி, வணக்கம்.